அடுத்த கட்டமா சிறை நிரப்பும் போராட்டம் நடத்த போவதாகவும் அதுக்கும் அரசு அடிபணிஞ்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னா இதை தேர்தல் யுக்திக்காக தான் அறிவிச்சிருக்கிறதா அரசியல் நோக்கர்கள் விமர்சிக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு எதிரான கொள்கையை வச்சிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இதை என்னாலும் செய்யாது அப்படிங்கிறது எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கு. திமுக சமூக நீதியையும் இடஒதுக்கீடையும் சமத்துவத்தையும் பிரதானமாக கருதலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வழங்க மறுக்கிற திமுக அரசாங்கத்தை கண்டிச்சு மிகப்பெரிய போராட்டத்தை விழுப்புரத்துல அன்புமணி ராமதாஸ் நடத்தியிருக்காரு. இந்த போராட்டத்துல துவக்கத்திலிருந்தே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை அப்படின்ற பிம்பத்தை கட்டமைக்கிற பாணியில அன்புமணி ராமதாஸ் ரொம்ப கடுமையா கோபமா பேசியிருக்கார். வன்னியர் சமூகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திச்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுத்தர போராடுமாறு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள்லாம் போய் வலியுறுத்த சொல்லி குறிப்பிட்டிருக்காரு அந்த போராட்டத்துல. இதெல்லாம் அடிப்படையை வச்சு பார்க்கும்போது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை அப்படின்ற புரிதல் சில வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு உருவாகி இருக்கு. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லாததுனால எவ்வளவு வாய்ப்புகள் பறிபோச்சு அப்படின்னு புள்ளி விவரத்தோட பேசின அன்புமணி ராமதாஸ் மருத்துவ இடங்கள்ல மூவாயிரத்தி எட்நூறு இடங்கள் பறிபோனதாகவும், மருத்துவ உயர் படிப்புல எட்நூறு இடங்கள் பறிபோனதாகவும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள்ல எண்பதாயிரம் இடங்கள் பறிபோனதாகவும், இன்ஜினியரிங் கல்லூரிகள்ல ஆறாயிரம் இடங்கள் பறிபோனதாகவும், ஆறாயிரம் வேலை வாய்ப்புகள் கிடைக்காம போனதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதை கேட்கிற ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உறுப்பினர்களுக்கும் வன்னியருக்கே இடஒதுக்கீடு இல்லையா அப்படின்ற கேள்வி எழுற அளவுக்கு ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசியிருந்தாரு அன்புமணி ராமதாஸ். இடஒதுக்கீடுங்கிறது சலுகை இல்லை, இது உரிமை, இதை பெற வரையும் நம்ம ஓய மாட்டோம், வலிமையா போராடுவோம் அப்படின்னு போர் முழக்கங்களை அறிவிச்சிருந்தார். அடுத்த கட்டமா சிறை நிரப்பும் போராட்டம் நடத்த போவதாகவும் அதுக்கும் அரசு அடிபணிஞ்சு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னா இடஒதுக்கீடு கொடுக்கிற வரைக்கும் சாலை மறியலை நடத்துறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இந்த போராட்டம் பேசின விஷயத்தை நம்மளும் பேசுவோம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதை இப்பதான் செய்ய போறதா இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதை எப்ப செய்வாங்க, செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. இதை தேர்தல் யுக்திக்காக தான் அறிவிச்சிருக்கிறதா அரசியல் நோக்கர்கள் விமர்சிக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு எதிரான கொள்கையை வச்சிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இதை என்னாலும் செய்யாது அப்படிங்கிறது எல்லாருடைய பார்வையாகவும் இருக்கு. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிய கல்வி வேலைவாய்ப்பும் போய் சேர்ந்துடக்கூடாதுன்றத கொள்கையை வச்சிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இதை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது. அப்படியே நடத்தினாலும் அது உண்மையாகவும் நேர்மையாகவும் முழுமையாகவும் இருக்கவே இருக்காது. எல்லாத்துலையும் முன்னோடியா இருக்கிறதா சொல்லிக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புலையும் மிக திறம்பட செயல்பட்டு ஆக்கப்பூர்வமான தரவுகளை திரட்டி மிக சிறப்பான ஒரு ஆவணத்தை ஏற்படுத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இது தமிழ்நாடு அரசாங்கம் மிக சிறப்பாக உடனடியாக செய்யணும். ஒன்றிய அரசாங்கத்தை காரணம் காமிச்சு திமுக அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் இருக்கிறதுக்கு ஒன்றிய பாஜக அரசாங்கத்தின் மீது இருக்கிற விசுவாசமோ பயமாவோ இருக்கலாம். இல்லைன்னா திமுக சமூக நீதியையும் இடஒதுக்கீடையும் சமத்துவத்தையும் பிரதானமாக கருதலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். திமுக அரசாங்கத்தை கண்டிச்சு நடந்த அந்த போராட்டம் மிக சிறப்பா திமுக அரசாங்கத்தை கண்டிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்கல. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதுல திமுக அரசு திறம்பட செயல்படல, மத்திய அரசாங்கத்தை கை காமிச்சு தப்பிச்சுக்கிறாங்க அப்படின்னு திமுக மீது மிக சரியா குற்றம் சுமத்தின அன்புமணி ராமதாஸ் மற்ற விஷயங்களை மிக தெளிவா பேச தவறிட்டார். இடஒதுக்கீடுக்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசாங்கத்துடைய நகர்வுகளை துளியும் குறிப்பிடல.
இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த பத்து சதவீத உயர் சாதியினருக்கான இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தாங்கல்ல, அது யாருடைய வாய்ப்புகளை பறிச்சுது அப்படிங்கிறத இன்னமும் பேச வேண்டிய தேவை இருக்கு. அதை அன்புமணி ராமதாஸ் பேச தவறிட்டார். இடஒதுக்கீட்டுக்கே எதிரான பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கிறதுக்கு அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்களுடைய காலை பிடிச்சதெல்லாம் நம்ம முன்னாடி கேள்விப்பட்டோம். அப்புறம் திடீர்னு இப்போ இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு போராட்டம் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இடஒதுக்கீடு வேணும் இடஒதுக்கீடு வேணும்னு முழக்கமிட்ட அன்புமணி ராமதாஸ் உண்மையை ஒரு இடத்துல சில இடத்துல சொல்ல தவறிட்டார். கடைசியா சில இடங்களை குறிப்பிட்டிருந்தாலும் முக்கியமா துவக்கத்துல இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு பேசின அன்புமணி ராமதாஸ் உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிற வார்த்தையை தெரிஞ்சே தவிர்த்திருக்காரு. ஏன்னா இடஒதுக்கீடே வன்னியர்களுக்கு இல்லை அப்படின்ற கருத்து வன்னியர்கள்ட்ட போய் சேரணுங்கிறது அன்புமணி ராமதாஸோட நோக்கமா இருக்கு. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லையா அப்படிதான் சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. வன்னியர்களுக்கு எம்பிசி இடஒதுக்கீடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்குள்ளதான் வன்னியர்களும் இருக்காங்க. அதையும் சில இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. கடைசியில அன்புமணி ராமதாஸோட முழு பேச்சையும் கடைசி வரையும் தெளிவா கேட்டவங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு, அதுல இருபது சதவீத இடஒதுக்கீடு எம்பிசிக்கு இருக்குன்னு அன்புமணி ராமதாஸே கடைசியா குறிப்பிட்டிருக்காரு. அதுல வன்னியர்கள் முழுக்க இடஒதுக்கீடு பெறுறாங்க. அப்ப வன்னியர் இடஒதுக்கீடு பெறுறாங்க அப்படின்னா எப்படி மூவாயிரத்தி எட்நூறு மருத்துவ இடங்கள் பறி போயிருக்கும், எப்படி எட்நூறு மருத்துவ உயர்கல்வி இடங்கள் பறி போயிருக்கும், இதெல்லாம் ஒரு விளக்கணும் இல்ல. இப்ப ஆறாயிரம் வேலை வாய்ப்புகளே இல்லாம போயிடுச்சு அப்படின்னா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லைன்ற தோரணை அங்க ஏற்படுத்துது இல்ல. இப்ப எம்பிசி இடஒதுக்கீடுக்குள்ள வன்னியர்கள் உள்ள போறாங்க, இதையும் குறிப்பிடுறாரு, கூடுதலா போறாங்க அப்படின்னு. எப்படி இருபது சதவீத இடஒதுக்கீடுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸே குறிப்பிடுறாரு. மலைக்குறவர்கள் இருக்காங்க, சலவை தொழில் செய்யறவங்க இருக்காங்க, முடித்திருத்தும் தொழில் செய்யறவங்க இருக்காங்க, மீனவர்கள் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு பறி போகுது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இவங்களோட வாய்ப்பை யார் பறிச்சாங்க? இப்போதைக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு, அதுல பத்தரை சதவீதம் எம்பிசி இடஒதுக்கீடு போக மிச்ச இடங்கள்ல அவங்க இருந்தாங்க. இப்ப பத்தரை சதவீதம் இல்லாத பட்சத்துல பதினோரு சதவீதமோ பன்னெண்டு சதவீதமோ கூடுதலான இடங்களை வன்னியர்கள் பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்க எங்கேயும் பறி போயிருக்க வாய்ப்பு இல்லை. முறையா ஆய்வு செஞ்சா சில சீட்டுகள் முன்ன பின்ன போயிருக்குமே தவிர ஏதோ ஆயிரக்கணக்கில் அறுபதாயிரம் எண்பதாயிரம் இடங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல போயிடுச்சுன்னு சொல்றதெல்லாம் வன்னியர் மக்கள் மிகப்பெரிய பதட்டத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தாதா? இதை அரசியல் தெளிவுற்ற தலைவர் பேசலாமா? அப்ப அன்புமணி ராமதாஸ மேல ராமதாஸ் அவர்கள் வச்சாங்கல்ல, அரசியல் தெளிவில்லாம இருக்காரு ராம் அன்புமணி ராமதாஸ்ன்னு, அந்த குற்றச்சாட்டு உண்மையாகுதோன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல. இது வன்னியர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமான பிரச்சனை குறிப்பிடுற அன்புமணி ராமதாஸ் என்னதான் சொல்ல வராருன்னு கடைசி வரையும் கரெக்டா கேட்டவங்களுக்கு புரிஞ்சிருக்காரு. ஏன்னா வன்னியர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு இல்லாதனால பிரச்சனைன்னு சொல்றாரு. அது உண்மையிலேயே வன்னியர்களுக்கான பிரச்சனைனா இல்லை. ஏன்னா கரெக்டா ஆய்வு செஞ்சா பத்தரை சதவீதத்தை விட கூடுதலான இடங்களை எம்பிசி இடஒதுக்கீடுல வன்னியர்கள் பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இது உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு தரவுகளோட ராமதாஸ் அவர்கள் வெளியிடுற மாதிரி அன்புமணி ராமதாசும் தந்தை வழியில தரவுகளோட ஆக்கப்பூர்வமா அறிக்கை கொடுத்தா இதை முழுமையா எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியும். பத்தரை சதவீத இடஒதுக்கீடுல எவ்வளவு பேர் உள்ள போனாங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளவு போனாங்க, அதுக்கு பிறகு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு எவ்வளவு பேர் உள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வின் அடிப்படையில தரவுகளோட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிடணும் நான் இங்க கேட்டுக்கிறேன்.
இந்த டீநோட்டிஃபைட் கம்யூனிட்டிஸ் வந்து சில கம்யூனிட்டிஸ் வந்து எம்பிசி இடஒதுக்கீடு இருபது சதவீத இடஒதுக்கீடுக்குள்ள இருக்காங்க. இவங்களெல்லாம் மருத்துவம் படிக்கிறதுக்கும் பொறியியல் படிக்கிறதுக்கும் வரக்கூடிய விழுக்காடுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. உயர்கல்வி நோக்கி வர்றதோட விழுக்காடே ரொம்ப குறைவா இருக்கு. இவங்களோட இடங்களெல்லாம் இன்னைக்கும் வன்னியர் இனங்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை அபகரிக்கிறாங்கன்னு சொல்லலை. வன்னியர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் குறிப்பிடுற மாதிரி இன்னும் கூடுதலான சதவீதம் தேவை இருக்கு. ஒட்டுமொத்தமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் எல்லாருக்குமான விகிதாச்சார இடஒதுக்கீடு முறை கொடுக்கிற வரையும் இந்த பிரச்சனைங்கிறது தொடரும். அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறதை நம்ம வரவேற்கிறோம். அதை ஒன்றிய அரசாங்கமும் மிக சீக்கிரமா செய்யணும். இதுல தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னா இருபது சதவீதம் எம்பிசிக்கு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் இருக்குங்க. மத்திய அரசாங்கத்துல எம்மா இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க? ஒட்டுமொத்த ஓபிசிக்குமே இருபத்தி ஏழு பர்சன்ட் தான் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அப்ப இதுல உயர்த்தி கேட்கறதுக்கான ஒரு வார்த்தையாவது இடஒதுக்கீடுக்கான போராட்டம் தானே இது, அதில் அதை பேசணும்ல. அப்ப உயர்கல்வியில மருத்துவ கல்வியில எம்பிசிக்கு ஓபிசிக்கு கிடைக்கிற இடஒதுக்கீடு மத்திய அரசாங்கத்திலிருந்து எவ்வளவு கிடைக்குது, இதுல எவ்வளோ வன்னியர்கள் உள்ள போறாங்க, வேலை வாய்ப்பு மத்திய அரசாங்கத்துடைய வேலை வாய்ப்புகள்ல வன்னியர்கள் எவ்வளவு உள்ள போறாங்க, அதுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படிங்கிறத பேசணும். அப்ப இருபத்தேழு சதவீதம் போதுமா அப்படின்னா பத்தாது. இந்த திடீர்னு ஐந்து நாற்பத்தொன்பதரை சதவீதத்துக்கு மேல உயர்த்தவே கூடாதுன்னு சட்டம் இருந்தும் அதையும் மீறி பத்து சதவீதம் உயர் சாதி ஏழைகளுக்கு கொண்டு வரும்போது அப்ப அதுல திருத்தம் செய்யறதுக்கான வாய்ப்பு சூழல் இருக்கு அப்படின்னா அதுல கூடுதலான வாய்ப்புகளை கேட்கறது அப்படிங்கிறது தான் வன்னியர்களுக்கான உரிமையை கேட்டு பெறக்கூடியதா இருக்கும். இதுல கூடுதலா இன்னொரு விஷயம், வன்னியர்களுக்கான நிதியை திரட்டி வன்னியர்களுக்காக உருவாக்கப்பட்ட கல்வி அமைப்புகள் வன்னியர்களுக்கு எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு பயிற்சி வகுப்புகள் நடத்துது, அந்த பயிற்சி வகுப்புகள் மூலமா எவ்வளவு வன்னியர்கள் அரசு வேலைக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் அன்புமணி தெளிவுபடுத்தணும்னு கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். இன்னொரு காணொலியில விரிவா வேற ஒரு விஷயத்தை பேசுவோம்.